அற்புதங்க. நம்ம இந்த க்ஷணம் வந்து இந்த மகா பெரியவர் அப்படிங்கிற ஒரு மகானை பற்றி பேசுகிறதுக்கே நமக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த மகா பெரியவர் வந்து நம்ம நடமாடிய தெய்வம், காஞ்சிபுரத்தில் எல்லாராலையும் போற்றப்பட்ட ஒரு பார்த்த ஒரு தெய்வம், கண் முன்னாடி இந்த கலியுகத்தில் பார்த்த ஒரு மகான். அவர் வந்து பிறந்தது ஈச்சங்குடி, அவங்க அம்மாவோட பூர்வீகம் ஈச்சங்குடி, நம்ம திருவையாறு பக்கத்தில் இருக்கிற ஒரு பூர்வீகம். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து விழுப்புரத்தில் இருந்தாங்க, அங்கேயும் அவர் வளர்ந்தார். மகா பெரியவர் ஒரு சிறு வயதிலேயே சன்னியாசம் அடைந்தவர். அதுக்கு முன்னாடி நல்ல நம்மளை மாதிரிலாம் படித்தவர் தான், ஸ்கூலில் போய் படித்து ரொம்ப பிரபலமான நாடகத்தில் நடிச்சிருக்கார் அவர். குழந்தையிலே அவ்வளோ பிரபலமானவர். அந்த இதில் ஞானம் அதிகமாக இருக்கிறதுனால அவரை வந்து இந்த காஞ்சி மடத்தில் அவரை வந்து அமர வச்சாங்க. பீடாதிபதியாக அவர் வந்து உலகத்துக்கே ஒரு குருவாக அவர் வாழ்நாளில் எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணி மிகப்பெரிய மிராக்கல்ஸ்லாம் பண்ணியிருக்கார். நிறையா வாழ்க்கையில், நிறைய பேர் வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கல்ஸ் பண்ணியிருக்காரு. மகா பெரியவா அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் கை கூப்பி கை வணங்க தோன்றும், கண்களில் தண்ணி வரும். அப்பேற்பட்ட மகான் அவர்.